உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு தொடர்ச்சியாக இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக இணைந்து கொள்ளுங்கள். இணையாதவர்கள் உடனடியாகவே Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றென்றும் எமது நன்றி.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும். பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் மெக்ரோனுடன் பிரிட்டன் பிரதமர் சந்திப்பை மேற்கொண்டுள்ளார். பிரிட்டன் பிரதமர் கே ஸ்டாமர் ஜனவரி ஒன்பதாம் தேதி மாலை சக்கஸில் பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோனை சந்தித்திருந்தார். இந்த தகவலை பிரிட்டன் பிரதமர் அலுவலகம் நம்பர் டென் டவுனிங் ஸ்ட்ரீட் வெளியிட்டுள்ளது. பிரிட்டன் பிரதமர் கே ஸ்டாமரின் அன்பான அழைப்புக்கு எமனுவேல் மேக்ரோ நன்றி தெரிவித்தார். ஒரு தசாப்தத்தில் சக்கஸ் நகரத்திற்கு ஒரு பிரெஞ்சு குடியரசுத் தலைவரின் முதல் விஜயம் இதுவென இருவரும் குறிப்பிட்டனர். பிரிட்டன் பிரதமர் பிரெஞ்சு குடியரசுத் தலைவருடன் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உடனான இங்கிலாந்து மீளமைப்பை புதுப்பித்தார். மேலும் இரு தலைவர்களும் இங்கிலாந்து France உறவின் வலிமையை ஒப்புக்கொண்டனர். மனித கடத்தல்களை மேற்கொள்ளும் கும்பல்களின் நிதி நடவடிக்கைகளை குறிவைக்கும் இங்கிலாந்தின் புதிய பொருளாதார தடைகள் குறித்து பிரதமர் குடியரசுத் தலைவரிடம் தெரிவித்தார்.
சட்டவிரோத இடப்பெயர்வு பற்றிய பகிரப்பட்ட சவாலை சமாளிப்பதற்கான ஒரு முக்கியமான படியாக ஆங்கில கால்வாயில் சிறிய படகு கடத்தல்களின் மோசமான வர்த்தகத்தை தடுக்க இருதரப்பு ஒத்துழைப்பை நெருக்கமாக்க தலைவர்கள் ஒப்புக்கொண்டனர். பரந்த உலகளாவிய ஸ்திரத்தன்மை பற்றி விவாதித்த இருவரும் நிச்சயமற்ற காலங்களின் ஒற்றுமையின் அவசியத்தை வலியுறுத்தினர். மத்திய கிழக்கில் ஸ்திரத்தன்மை, பாதுகாப்பின் முக்கியத்துவம் குறித்தும் விரிவாக அவர்கள் பேசிக்கொண்டனர். உக்ரைனுக்கு தங்கள் அசைக்க முடியாத ஆதரவை மீண்டும் இரண்டு தலைவர்களும் வலியுறுத்தினர். உக்ரைன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வலுவான நிலையில் இருப்பதை உறுதி செய்வதன் முக்கியத்துவம் குறித்தும் விவாதித்தனர். இந்த ஆண்டின் பிற்பகுதியில் நடைபெறும் இங்கிலாந்து France இருதரப்பு உச்சி மாநாடு பற்றியும் இரண்டு தலைவர்களும் பேசிக் கொண்டார்கள். இங்கிலாந்து France ஆகிய இரு நாடுகளிலும் உள்ள மக்களுக்கு வழங்குவதற்கான வளர்ச்சி, பாதுகாப்பு, ஏஐ ஆற்றல் ஆகியவற்றில் ஒத்துழைப்பை ஆழப்படுத்துவதற்கான தங்கள் நோக்கங்களை பற்றியும் இரண்டு தலைவர்களும் பேசிக்கொண்டார்கள். France பிரதமர் பிரான்சுவா பெய்ரூவின் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வராதிருக்க சோசலிஸ்ட் கட்சி பேச்சுவார்த்தை நடத்துகிறது. செவ்வாய்க்கிழமை திட்டமிடப்பட்ட பிரான்சுவா பெய்ரோவின் பொதுக் கொள்கை உரைக்கு சில நாட்களுக்கு முன்னதாக சோசலிஸ்டுகள் ஓய்வூதிய நடவடிக்கையில் என்னென்ன விடயங்களை மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாக விவாதித்து வருகின்றார்கள். பிரதமர் பிரான்சுவா பெய்ரோவின் பொதுக் கொள்கை உரையை ஜனவரி பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை அவர் நிகழ்த்த இருக்கிறார். ஓய்வூதியங்கள் வரவு செலவு திட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்து வருகின்றன. ஓய்வூதியம் அறுபத்தி நான்கு ஆண்டுகால நடவடிக்கையின் பயன்பாட்டை ஆறு மாதங்களுக்கு நிறுத்தி வைக்குமாறு சோசலிச கட்சியினர் கோருகின்றனர். சோசலிஸ்டுகள், சூழலியலாளர்கள், கம்யூனிஸ்டுகள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பட்ஜெட் முன்மொழிவு ஓய்வூதிய சீர்திருத்தம் குறித்து அரசாங்கத்துடன் விவாதித்து வருகின்றனர். இது யோன்லுக் மெலோஷனுக்கு கோபத்தை உண்டாக்கியிருக்கிறது. பிரதமரின் பொதுக் கொள்கை பிரகடனத்துக்கு பின்னர் லா France அன்சுமீஸ் நம்பிக்கையில்லா பிரேரணையை முன்வைக்க உத்தேசித்திருக்கின்றது.
தைப்பொங்கல் பண்டிகையை உங்கள் இல்லங்களிலும் நிறுவனங்களிலும் சிறப்பாக கொண்டாட பொங்கல் செட் தயாராக உள்ளது. பொங்கல் செட் வாங்கிச் செல்ல வரவேற்கிறது எஸ் ஏ எஸ் லங்கா ஆண்டர்பிரீஸ். பொங்கல் பண்டிகைக்கு தேவையான பொருட்களுக்கும் நாடுங்கள் எஸ் ஏ எஸ் லங்கா ஆண்டர்பிரீஸ், பதினாறு ரூகாய் Paris பத்து, லா ஷப்பல்.
Paris La Chapelle V T Cash and Carry காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். V T Cash and Carry La Chapelle, V T Super Store, காஸ்லே கோனேஸ்.
வாடிக்கையாளர்களே, அப்பா சிவனே எங்கே என்று தேடுகின்றீர்களா? இதோ
நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு சென்னை சில்க் நிறுவனம் அப்பா சிவனை நிறுவனம் இணைந்து சிறப்பு தள்ளுபடி விற்பனைகள் ஆரம்பமாகியுள்ளன. இருநூறு இருநூற்றி எண்பது யூரோ பெறுமதியான சேலைகள் எல்லாம் நூறு யூரோவுக்கு விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. நாற்பத்தைந்து யூரோ பெறுமதியான சுடிதார்கள் எல்லாம் இருபது யூரோ பதினைந்து யூரோ தள்ளுபடி விலையில் போட்டுள்ளோம். மிக அழகான லெஹங்காக்கள் எல்லாம் இருபது யூரோவிலிருந்து ஆரம்பமாகியுள்ளன. பெண்களுக்கான டொப் வகைகள் அஞ்சு யூரோவிலிருந்து விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றன என்ற தகவலை அறிவித்திருக்கின்றோம்.
உங்கள் தெரிவுகள் அனைத்திற்கும் சென்னை சில்க்ஸ் லா குர்னோவ். அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல். I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana. Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir Layana, தொன்னூற்றொன்று புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris பத்து.
Ile-de-France பொது போக்குவரத்து பயணச்சீட்டின் புதிய நடைமுறையால் மக்கள் பயனடைந்து வருகின்றனர். ஜனவரி முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்த நவிகோ லிபெத்தே ப்ளூஸ் பாஸ் மக்களின் வரவேற்பை பெற்றுள்ளது. Ile-de-France பிராந்தியத்தில் புதிய போக்குவரத்து விலைகள் மற்றும் குறிப்பாக நவிகோ லிபர்த்தே புளுசுக்கான பயனர்களின் வலுவான ஆர்வத்தின் முதல் நேர்மறையான மதிப்பீட்டை அறிய வலரி பெக்ரஸ் நடவடிக்கை எடுத்துள்ளார். Ile-de-France மொபிலித்தேயின் தலைவரான வலரி பெக்ரஸ் இந்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்து Ile-de-France பொது போக்குவரத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்ட புதிய விலை நிர்ணயம் குறித்த ஆரம்ப மதிப்பீட்டை மேற்கொள்வதற்காக லாடிபோன்ஸ் நிலையத்திற்கு நேரடியாக சென்றிருந்தார். இந்த நிலையத்தில் அனைத்து பொது போக்குவரத்து பாதைகளும் உள்ளன. ஏரியார் ஆ இ த்ரோன்சிலியன் எல் உ மெட்ரோ அ த்ரோம் தே து ஆகிய பாதைகள் லாடிபோன்ஸ் நிலையத்தில் உள்ளன. ஜனவரி முதலாம் தேதி முதல் இரண்டு ஐம்பது யூரோவுக்கு பெறும் டிக்கெட் Ile-de-Franceக்குள் பயணிக்கக்கூடியதாக அமைந்துள்ளது. நவிகோ லிபெத்தே ப்ளோஸுக்கு ஏழு லட்சத்துக்கும் அதிகமான வாடிக்கையாளர்கள் இப்பொழுது உள்ளனர். Ile-de-France மொபிலித்தேயின் புள்ளி விவரங்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தின் முதல் ஐந்து நாட்களில் இரண்டு முதல் இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் நவிகோ லிபெத்தே ப்ளூஸ் விற்கப்பட்டுள்ளன.
நவிகோ லிபெத்தே புளூசுக்கு தினமும் எண்ணாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் சந்தாக்காரர்கள் ஆகி வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் இறுதியில் மெட்ரோ டிக்கெட் இருக்காது. எனவே லிபேத்தே புளூசுக்கு எல்லோரையும் மாறுமாறு கோரப்பட்டுள்ளது. பிரான்சில் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த உக்ரைனிய வீரர்கள் தலைமறைவாகியுள்ளனர். இதனை பிரெஞ்சு அதிகாரி உறுதிப்படுத்தியிருப்பதாக ஏ எஃப் பி அறிக்கை தெரிவிக்கின்றது. நூற்று ஐம்பத்தைந்தாவது அனி ஆஃப் கீவ் இயந்திரமயமாக்கப்பட்ட படைப்பிரிவில் பணியாற்றும் பல டஜன் உக்ரைனிய வீரர்கள் பிரான்சில் இராணுவ பயிற்சியில் ஈடுபட்டிருந்த பொழுது வெளியேறியதாக ஒரு பிரெஞ்சு இராணுவ அதிகாரி ஜனவரி ஆறு அன்று ஏஎஃபிக்கு தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு வெளியே செல்ல உரிமை உண்டு என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. படைப்பிரிவு என்பது ஒரு முக்கிய திட்டமாகும். இதன் கீழ் கீவின் பங்காளிகள் புதிய உக்ரைனிய இராணுவ அமைப்புகளுக்கு பயிற்சி அளிக்கவும் கனரக உபகரணங்களை வழங்கவும் உதவுவார்கள். இந்த பிரிவில் சுமார் ஐயாயிரத்து எண்ணூறு துருப்புக்கள் உள்ளனர். அவர்களில் இரண்டாயிரத்துக்கும் குறைவானவர்கள் பிரான்சில் பயிற்சி பெற்றுள்ளனர். மார்ச் மாதத்தில் ஆயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் அவோலுக்கு சென்றிருந்தார்கள். புதிய ஆட்களை கொண்டு யூனிட் நிரப்பப்பட்டாலும் அவர்கள் பெரும்பாலும் சரியான தேர்வு செயல்முறைக்கு உட்படுத்தப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தனோ முன்பாக.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி, நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களே, உங்கள் வியாபார வளர்ச்சிக்கு உறுதுணையாக விளங்கும் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ்.
பிரான்சின் தீவிர வலதுசாரி அரசியல் தலைவரான ஜோ மரி லுபென்னின் இறுதி சடங்குகள் பதினோராம் தேதி சனிக்கிழமை நடைபெறுகின்றன. பிரான்சின் வடமேற்கு மோபிய மாவட்டத்தில் உள்ள அவரது சொந்த நகரமான லா ட்ரினித்தே சுமேரில் யோ மரி லூபென்னின் இறுதி சடங்குகள் ஜனவரி பதினொன்று சனிக்கிழமை காலை நடைபெறுகின்றன. அவரது பெற்றோர்கள் புதைக்கப்பட்ட இடத்தில் யோ மரி லூபென்னின் உடலும் புதைக்கப்படுகிறது. நெருங்கிய உறவினர்களுடன் மாத்திரம் இறுதி சடங்குகள் நடைபெறுவதாக அவரது புதல்வி மரின் லூபென் தெரிவித்துள்ளார். பிரெஞ்சு நாட்டின் தீவிர வலதுசாரி தலைவர் ஜோ மரி லூபென் தொன்னூற்றாறாவது வயதில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி ஏழாம் தேதி காலமானார். ஜோ மரி லூபென் பிரான்சில் வெளிநாட்டவர்களை வெறுக்கும் அரசியல் கொள்கைகளை முன்னிறுத்தி இயங்கி வந்தவர். அல்ஜீரிய சுதந்திர போரின் பொழுது அல்ஜீரிய கைதிகளை சித்திரவதை செய்ததில் யோ மரி லூபென்னுக்கும் பங்குண்டு. ஆனால் அதனை அவர் இறுதி வரை மறுத்து வந்தார். அல்ஜீரியாவில் பிரான்சின் உளவுத்துறை அதிகாரியாக பணியாற்றிய வேளையிலேயே அரசியலில் ஈடுபட முனைந்தார். ஜோ மரி லுபென் முதன் முதலில் பிரெஞ்சு நாடாளுமன்றத்திற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வலதுசாரி கட்சி மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பிரான்சில் தீவிர வலதுசாரி கட்சியை அவரே நிறுவினார். பிரான்சில் தீவிர வலதுசாரியாக வலம் வந்தார். பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் தேர்தல்களில் தொடர்ச்சியாக போட்டியிட்டு வந்தார். கடைசி வரை தோல்வியையே சந்தித்தார். பிரான்சில் எப்பொழுதும் சர்ச்சைக்குரிய ஓர் அரசியல்வாதியாக விளங்கியவர். இது பல தசாப்தங்களாக நீடித்தது. தீவிர வலதுசாரி, மதவெறியர் எனும் கண்டனங்களுக்கு உள்ளாகி வந்தார். இவரது தீவிரமான கருத்துக்களால் நீதிமன்றங்கள் இவரை பல முறை தண்டித்துள்ளன. டியபிள் துலா ரிப்பப்ளிக், குடியரசின் பிசாசு என யோ மரி லூபென் விளிக்கப்பட்டு வந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் குடியரசுத் தலைவர் பதவிக்கு போட்டியிட்ட பொழுது இவருக்கு ஒரு வீதத்துக்கும் குறைவான வாக்குகளே கிடைத்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு போட்டியிட முனைந்த பொழுது கையெழுத்துக்கள் பெற முடியாத நிலையில் இருந்தார். ஆனால் கட்சியின் தீவிர போக்கு, வெளிநாட்டவர்கள் மீதான வெறுப்பு, குடியேற்ற எதிர்ப்பு கொள்கைகளால் வாக்காளர்களை ஈர்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் ஐரோப்பிய தேர்தலில் பத்து வீத வாக்குகளை பெற்றார். யோமரி லுபென் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் ஒரு இடத்தை பெற்று முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக காப்பாற்றி வந்தார்.
ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீதான வெறுப்பையும் பிரெஞ்சு விவகாரங்களில் கண்டனங்களையும் வெளியிட்டு வந்தார். யூரோவை ஆக்கிரமிப்பு நாணயம் என்று விளித்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் தேர்தலில் இரண்டாம் இடம் வகித்தார். ஆனால் அவர் தோல்வியை சந்தித்தார். அவர் ஆரம்பித்த தேசிய முன்னணி கட்சியில் இருந்து வெளியேற்றப்பட்டார். நான்கு தசாப்தங்களுக்கு முன்னர் Le Pen நிறுவிய தேசிய முன்னணியில் இருந்து தனது தந்தையை இரண்டாயிரத்து பதினைந்தில் மரின் Le Pen வெளியேற்றினார். கட்சியை அவரது புதல்வி மரின் Le Pen வழிநடத்தினார். தேசிய முன்னணி ஃப்ரோன் நேஷனல், ரசம்பிளுமோ நேஷனல் என பெயர் மாற்றம் பெற்றது. Le Pen வாழ்ந்து வந்த காலத்திலேயே அவர் ஆரம்பித்த கட்சி விருட்சமாகியது. ரசம்பிளுமோ நேஷனல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் France நாடாளுமன்றத்தில் அதிக இடங்களை பெற்று பலமான எதிர்க்கட்சியாக விளங்கும் அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. Le Pen விட்டுச் சென்ற பணியை அவரது புதல்வி மெரின் Le Pen தொடர்கின்றார். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரெண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.